வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, சித்திரை மாதம் பிறக்கிறது. பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்குது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம். இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது 60 வருடத்துல 39வது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம். இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான ஆசைகள், அதாவது போகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும். அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள், அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது, சூரியன் அங்க உச்சம் ஆகுறாரு. மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. அப்படியே அந்த காலபுருஷனை ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல குரு பெயர்ச்சி 15ஆம் தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 19ஆம் தேதி மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த விசுவாவச வருடத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில, அதாவது ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவினுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிலைன்றது ஒரு 5 மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலைய நடக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல அந்த சனியினுடைய வக்ரம் எப்ப ஆகுறாரு, அவர் மீன ராசியில இருந்து வக்ரம் ஆகக்கூடிய மாதம் பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது. இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு அந்த வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது. இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். thulam rasi அன்பர்களுக்கு இந்த விசுவாவச வருடம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது? thulam rasi அன்பர்கள் நேர்மையின் சிகரம் தான் சொல்லணும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பாராபட்சம் இல்லாம தன்னுடைய அன்பை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறதுல பாசம் நேசம்ன்றது பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு மட்டும்தான். வெளி நபர்களை அவ்வளோ ஈஸியா இவங்க நம்பவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு ரிசர்வ்டு டைப்பா இருக்கக்கூடியவர்களும் இந்த thulam rasi என்பர்கள் தான். வீட்டுக்குள்ள ஒரு மூன்றாவது நபரை முழுமையாக அனுமதிக்காதவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த thulam rasi என்பர்கள் தான். மற்ற ராசி என்பர்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, உறவினர்கள் இப்படின்னு எல்லாரையும் சொல்லி நம்ம அலோவ் பண்ணுவோம். ஆனா இந்த thulam rasi என்பர்கள் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருடைய பெற்றோர்கள், அடுத்து குழந்தைகள், இவங்களை தவிர வேற யாருக்குமே அந்த வீட்டுல அலவுடே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா இருக்கக்கூடியவர்கள் இந்த thulam rasi என்பர்கள் தான். இந்த thulam rasi என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 6ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வருடம் ஆரம்பிச்சு அடுத்த மாதத்திலேயே மே மாசத்திலேயே அந்த குரு பகவான் 8ல இருந்து 9ஆம் இடத்திற்கு போயிடுறாரு. அந்த உபஜய ஸ்தானாதிபதி 9ஆம் இடத்திற்கு, அதுக்கப்புறம் ஒரு மாதத்திற்கு ஒரு 10ஆம் இடத்துல வர்றாரு. இந்த மாதிரியாக அந்த குரு உச்சம் அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த காலகட்டத்துல. அப்படி இருக்கும்போது உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி அந்த 10ஆம் இடத்துல உச்சம் பெற வரும்போது உங்களுக்கு அந்த வேலையில ஒரு நிறைய ஒரு உயர்வு, வருமானம் அதிகரிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஒரு வருமானம்ன்றது இந்த தமிழ் வருடத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம் அதை எப்போ இருந்து நாங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய அந்த ஐப்பசி கார்த்திகை மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு பலன்களை நீங்க அதிகமா எதிர்பார்க்கலாம். இப்ப எல்லாமே ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட் வந்து நீங்க உழைப்பை அதிகமா போட்டுட்டே இருப்பீங்க. உங்களுடைய புதுசா வேலை சேர்ந்த கம்பெனிலையும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்தமான புதித தொழிலையும் சரி அதிகமான ஒரு உழைப்பை போட்டுட்டு இருப்பீங்க. உழைப்பு எப்படியாவது நமக்கு நல்ல வருமானத்தை தந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த வருமானம் உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதத்துல கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த thulam rasi என்பர்களுக்கு. thulam ராசியில இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அவர்களுடைய தசாபுத்தியில பாத்தீங்கன்னா இந்த சனி திசை அப்படின்ற ஒரு தசாபுத்தி வந்திருக்கும். அந்த சனி திசையில அதிகப்படியான இப்போ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா சில பேருக்கு ஏழரை சனி நடக்கும் போதே அந்த சனி திசையும் நடந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா thulam ராசியில இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த சனி திசை பாத்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சியையும் கொடுத்திருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த 4ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதி, அதனால அதிகப்படியான வளர்ச்சியை ரொம்ப ஸ்லோ மோஷனா நீங்க வளர்ந்ததே உங்களுக்கு தெரியாது, உங்களுடைய ஆடம்பர வளர்ச்சியே உங்களுக்கு தெரியாது அந்த அளவிற்கு. ஆனா நீங்க எப்போதும் எப்படி புலம்பிக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு கடன் இருக்கு, என்னுடைய குழந்தைகளை நான் படிக்க வைக்கணும், என்னுடைய வாழ்க்கையில பெருமளவு ஒரு வளர்ச்சியே இல்லை, இப்படியே தான் புலம்பிக்கிட்டே இருப்பீங்களே ஒழிய, ஆனா அந்த சனி திசை உங்களுக்கு மெதுவா லிபரலா ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கும். அதை நீங்க வெளியிலேயே சொல்ல மாட்டீங்க. அந்த அளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிக அதிகப்படியான அந்த சனி திசையில வளர்ச்சி இருந்திருக்கும். இந்த காலகட்டம் இந்த தமிழ் விசுவாச வருடத்துல பாத்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்குன்னு ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அந்த தொழில் என்ன தொழில் செய்யறது, நான் எந்த தொழில்ல நல்லா வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கு அப்படின்னா நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்குன்னு என்ன தொழில் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான அந்த வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கும். தொழில் ஆரம்பிக்க போறீங்களே, உங்களுக்கு லாபம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா லாபத்துல இந்த வருடம் முழுவதுமே பெருமளவு பங்கு இருக்காது. உங்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்டமோ இல்ல ஏதோ ஒரு இழப்புகளோ ஏதோ தேவையில்லாத விரய செலவுகளோ வந்துகிட்டே இருக்குமே ஒழிய பெருமளவுக்கு லாபத்தை எதிர்பார்த்து நீங்க இந்த வருடம் இந்த தமிழ் விசுவாச வருடத்துல பெருமளவு அந்த தொழிலை செய்ய முடியாது. உங்களுடைய இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்க போகுது, எங்களுக்கு அந்த தொழில் புதுசா ஏதாவது ஒண்ணு வைக்கணும், என்னுடைய மனைவி பேர்ல வைக்கலாமா, இல்ல என்னுடைய நாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து இருக்கலாமா, இல்ல நாங்க ஒரு நண்பர்களா சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணலாமா, இந்த எண்ணம் தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்து thulam ராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திர அன்பர்கள், கழுவுற மீன்ல நழுவுற மீனுன்னு ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன். இதே மாதிரிதான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நான் சொல்லக்கூடிய அந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, உள்ள மூன்றாம் நபர்களை அனுமதிக்காதவர்களே இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த thulam ராசியில இவர்கள் மட்டும்தான் பாம்பு மாதிரி, ராகுவனுடைய அந்த நட்சத்திரம் பாம்பு மாதிரி எப்போதும் கொத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பார்ட்னர் கணவரோ மனைவியோ ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டாங்க, ஏதோ தேவையில்லாத முடிவுகள் எடுத்துட்டாங்க அப்படின்னா, தவறான முடிவுகள் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவர்களை குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அந்த குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதை குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த சுவாதி நட்சத்திரம் தன்னுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு ஒரு திட்டமிட்டு ஒரு கரெக்டா அந்த ஒரு ரிசர்வ்டு டைப்பா இருக்கக்கூடியவர்கள் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். இவர்களுக்கு தமிழ் விசுவாச வருடம் எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வேலை இழப்புகள் அதிகமா இருக்கும். அதுக்காக பயப்படாதீங்க. வேலை இழப்புகள் இருந்ததுன்னா நான் எப்படி மேடம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னா, வெளிநாட்டுக்கு அதிகமா முயற்சி செய்யுங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி செய்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதிகமான ஒரு வளர்ச்சின்றது அங்க காத்துட்டு இருக்குது. அதுதான் உங்களுக்கு இந்த சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு. இல்ல நான் வேலை செய்யல, தொழில் தான் செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த தொழில்ல கான்சன்ட்ரேஷன் பெரிய அளவுக்கு இருக்காது. இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபுல்லா அழிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஏதாவது ஒரு வேலை, மாற்று வேலை செஞ்சு, இல்ல அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் கிட்ட பெரிய அளவு நீங்க சப்போர்ட்டா போக மாட்டீங்க. அவங்களும் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்க மாட்டாங்க, உங்களை எதிர்த்து தான் நிற்பாங்க. இந்த மாதிரியாகலாம் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அதனால நீங்க என்ன பண்ணணும், இதற்கு ஆல்டர்னேட்டிவா என்னென்ன பண்ணணுமோ அதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கரைக்க போறீங்க அப்படின்னா புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடாது. இருக்கிற தொழிலை அப்படியே நீங்க ரன் பண்ணிட்டே போறோம். வேலை இழப்புகள் இருக்க போகுதுன்னா நீங்க இப்பவே இருந்தே அந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போதே வேறு வேலைக்கான ஒரு மாற்றத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வேலை இழப்புகள் இருந்தாலும் பெரும் அளவு உங்களுக்கு பிரச்சனையை தராத ஒரு நேரமாக தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திர அன்பர்கள். விசாக நட்சத்திர அன்பர்கள் ஒரு டைமிங்க்கு அப்படியே இருப்பாங்க. அதாவது ஒரு பஞ்சுவாலிட்டியா இருக்கணும், ஒரு நல்ல ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனா இவங்க கூட பயணிக்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த பஞ்சுவாலிட்டியவே மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ரொம்ப நேர்மை, அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதீதமான ஒரு ரிசர்வ்டு டைப், இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடியவர்கள் இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள். இவர்கள் இந்த பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த பஞ்சுவாலிட்டின்ற டயத்துல பாத்தீங்கன்னா அதிகமா ரொம்ப அக்கறையா வேலையில ஈடுபட்டுருவாங்க. இப்போ ஒரு ஆபீஸ் அலுவலகத்துக்கே போறாங்க அப்படின்னா நானா காட்டி 8ல இருந்து சாயங்காலம் 8 மணி வரைக்கும் வேலை செய்யறேன் அப்படின்ற ஒரு பேர், நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக எல்லா வேலையையும் தானே இழுத்து போட்டு அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சது? தேவையில்லாத கெட்ட பேர் தான் கிடைச்சது. இது நாள் வரைக்கும் ஒரு நல்ல பேர் சம்பாதிச்சிருக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையவே கிடையாது விசாக நட்சத்திர அன்பர்கள். அதனால இந்த கெட்ட பேர்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்ணும்போது உங்க மூலமாக தான் உங்களுக்கு கெட்ட பேரே வருது இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் எல்லாம் நீங்க மாற்றிக்கோங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க அந்த மாதிரியான ஒரு தன்மைகள் எல்லாம் மாட்டிக்கிட்டீங்கன்னா வேலை இழப்புகள்ன்றது இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு வராது. அது சம்பந்தமாக ஏற்கனவே வேலை இழப்புகள் இருந்தாலும் இந்த மே மாதத்திலிருந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலையில இருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள். அடுத்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஒரு புதுசா ஒரு தொழில் முயற்சி செய்யணும் அப்படின்றவங்களுக்கு தொழில் முயற்சிக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், இது எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். thulam ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா காதல் திருமணம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். காதல் திருமணத்துல உங்களுக்கு நிறைய ஒரு முன்னேற்றங்கள் இருக்குமா, மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுல ஒரு சின்ன கசப்புகள் முதல்ல இருக்கும். திருமணம் பண்ணும் போதே உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். இந்த சைட்ல இருந்தும் சரி, இந்த சைட்ல இருந்தும் சரி, பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும். அதுல இருந்து உங்களுக்கு அடுத்த சுமூகமான முடிவுன்றது இந்த காலகட்டம் இந்த thulam rasi என்பவர்களுக்கு இருக்க போது. அடுத்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய திருமணத்திலையும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கசப்பான அனுபவங்கள் இருக்கும். ஏன்னா வருடத்தின் முற்பகுதியிலேயே உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதி அங்க நீச்சமா இருக்கிறதுனால அந்த கசப்பான அனுபவங்கள்ன்றது இந்த thulam rasi அன்பர்களுக்கு இருக்கும். அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போது இந்த thulam rasi அன்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டா போயிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் விசாலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூப்பரான ஒரு யோகமான ஒரு காலகட்டமா தான் இருக்கும். அடுத்து அந்த ஒர்க் விசால இருந்து நீங்க இப்ப NRI, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட்டும் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சிங்கப்பூர் மலேசியால எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா அங்க உங்களுடைய ஃபேமிலிக்கு ஒரு விசா ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் இந்த thulam rasi என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.